Ramkumar Santhanam. வாங்க Ramkumar Santhanam அவர்களே, எங்க மண்ணை பட்டிமன்ற குழுவை இயக்குறதே அவர்தான்.
நடுவர் உள்ளிட்ட அவையினருக்கும் இத்தனை விமர்சையாக இவ்வளவு கூட்டங்களை ஏற்பாடு செய்து அவர்களை ஆர்ப்பரிக்கும் வகையில் ஒரு விழாவினை ஏற்பாடு செய்திருக்கும் மெக்ஃபர்சன் சமூக மன்ற ஏற்பாட்டாளர்கள் குழுவினருக்கும் பார்வையாளர்களுக்கும் அன்பு வணக்கமும் தீபாவளி நல்வாழ்த்துக்களும். சார், வாழ்க்கை அப்படிங்கிறது நம்ம நினைக்கிற மாதிரி நடக்காது. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். நம்ம எதிர்பார்த்த எல்லா விஷயமும் நம்ம வாழ்க்கையில நடக்குதா? இன்னைக்கு இந்த மேடையிலேயே நம்ம தான் இளமையா இருக்கணும்னு திட்டமிட்டு வந்தேன். நம்மளை விட இளமையா தக தகன்னு மின்னக்கூடிய எங்க அன்பு அண்ணனா தம்பியான்னு சொல்ல தெரியல, நடுவர் உட்கார்ந்துட்டு இருக்காரு.
தம்பி ரொம்ப ஓவரெல்லாம் வேண்டாம், தம்பியா அண்ணனான்னு தெரியாத அளவுக்கு.
எனக்கு
ஆனா நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
எனக்கு எனக்கு இது சங்கடமா பார்க்க முடியும்.
ம் ம்
ஆனா அவரோட ஸ்கின் கேர் ரொட்டீன் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுல தான் ஏன் ஆசை இருக்கு. அப்போ வாழ்க்கைங்கிறது நம்ம எதிர்பார்த்த எல்லாம் ஒரே நேரத்துல நடக்குங்கிற அவசியம் இல்லைங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும்.
சரி சரி.
இப்ப நான் என்ன சொல்றேன், திருமணம் என்பது என்ன சார்? கொஞ்சம் யோசிப்போமே. திருமணம் ஏன் நாங்க சந்தோஷம்னு பேசுறோம்? யோசிச்சு பாருங்களேன். திருமணம் என்பது என்ன? ரெண்டு மனங்களின் சேர்க்கை இல்லையா? அப்போ எங்கேயோ ஏதோ ஒரு சூழல்ல எப்போவோ பிறந்து வளர்ந்து ஒரு ஆணும் இன்னொரு இடத்துல பிறந்து வளர்ந்த ஒரு பெண்ணும் ரெண்டு பேரும் இணைவதுதான் வாழ்க்கை. அதுதான் திருமணம் இல்லையா?
ஆ
அதுவே ஒரு பெரிய சாதனை. அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு இல்வாழ்க்கையில ஒன்னா ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு புதிய தொடக்கம். அந்த தொடக்கத்திலேயே நீங்க மங்களம் பாடிட்டீங்கன்னா அப்ப திருமண வாழ்வு சங்கடம் தானே. அதை வாழ்ந்து அனுபவித்து ரசித்து முன்னாடி போகும்பொழுது தானே உங்களுக்கு அது சங்கடமா சந்தோஷமானு தெரியும். இப்ப அதுவே உங்களுக்கு சங்கடமா இருந்தா பின்னாடி எவ்வளவு வாழ்க்கை இருக்கு, அதெல்லாம் எப்ப பார்க்க போறீங்க? அப்போ ஒரு இடத்துல எங்க அண்ணியால் சேர்ந்த அகிலா மணிகண்டன் வந்தாங்க. ஒரு பெண்ணா ஒரு குடும்பத்துல எப்படியெல்லாம் விழாக்கள் நடக்கின்றன, எப்படியெல்லாம் நம்ம சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அடுத்து அன்பு வந்தார். அவர் என்ன சொன்னாரு? ஒரு ஆணா ஒரு கணவனா நடக்கிறது எல்லாத்தையும் நமக்கு ஏற்ற மாதிரி மாத்திக்கிட்டு நம்ம எப்படி வாழ முடியும் அப்படின்னு ஒண்ணு சொன்னார். நான் என்ன சொல்றேன், பாரதி சொன்னான், கற்பென்றால் அதை இருகட்சிக்கும் பொதுவில் வைப்போம் அப்படின்னு சொன்னான். நான் ஆண் இல்ல பெண் இல்ல, இங்க ஆணா பெண்ணாங்கிறது டாபிக் இல்ல, பட்டிமன்ற தலைப்பும் அது இல்ல. ஆண் பெரியவனா பெண் பெரியவனா என்பது தலைப்பே இல்லை. ஆனால் அவர்களை விட குடும்பம் முக்கியது என்று யார் வாழ்கிறார்களோ அவர்களுடைய திருமண வாழ்வு சந்தோஷமாக இருக்கும் என்று நாங்கள் சொல்கிறோம்.
ஆ அருமை அருமை.
இப்ப அதை நாங்க பார்க்கணுமா இல்லையா?
சரி சார், அவங்கெல்லாம் இயற்கைக்கு மாறான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டாங்களா? நான் கேட்கிறேன். சங்கடம்னு சொல்ற எல்லாரும் இயற்கைக்கு மாறான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தாங்க. சரவணன் பேசும்போது கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷம் உங்களெல்லாம் காட்டுக்குள்ள கூட்டிட்டு போனாரு, 20 நிமிஷம் கிட்டத்தட்ட. அதே மாதிரி நானும் ஒரு காட்டுக்குள்ள கூட்டிட்டு போறேன் உங்களை.
அவர் 20 நிமிஷம் கூட பேசினாருங்கிறத நைஸா சுட்டி காட்டுறீங்க.
நீங்க யோசிச்சு பாருங்களேன். இல்லையா, காட்டுக்குள்ள போனதெல்லாம் சொல்லணும்ல.
ஆ.
இப்போ நீங்க வந்து இந்த உலகத்திலேயே யோசிச்சு பாருங்களேன். புழு, பூச்சி, பறவை, ஆடு, மாடு, மனிதர்கள் எல்லாருமே அவர்கள் வாழ்க்கையை வாழ்ந்து வாழ்ந்து அடுத்த தலைமுறையினரை வளர்த்து எடுத்து செல்கிறார்கள்.
ஆ.
அதுதான் இந்த பிரபஞ்சம் அமைஞ்சிருக்கு, அப்படிதான் அமைஞ்சிருக்கு. நீங்க ஒரு சின்ன பறவை எடுத்துக்கோங்க. பறவை கூடு கட்டும், முட்டை போடும், அந்த முட்டையை அடகாக்கும், அடகாத்த உடனே அதை குஞ்சு பொரிக்கும், அதுக்கப்புறம் அதுக்கு பறக்க சொல்லி கொடுக்கும், அதுக்கப்புறம் தானா பறக்க ஆரம்பிக்கும், தன் துடையை தேடும், கூடு கட்டும், முட்டையிடும். இதுதான் ஒரு சுழற்சி. இந்த சுழற்சியை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா திருமண வாழ்வு சந்தோஷமா இருக்கும்.
ம்.
இல்ல நான் சங்கடம் தான், ஏன் கஷ்டத்தை தான் நான் சொல்லுவேன் அப்படின்னு மேடை போட்டு சங்கடம் பேசுனீங்கன்னா இந்த வாழ்க்கையும் உங்களுக்கு புரியவில்லை, இந்த பிரபஞ்சமும் உங்களுக்கு புரியவில்லை அப்படிங்கிறது தான் யோசிக்கணும். நீங்க இன்னொன்னு யோசிச்சு பாருங்களேன், இந்த திருமண வாழ்வு எப்போல்லாம் நமக்கு சங்கடமா மாறுது? இல்ல நம்ம தான் மாத்திரமா? யோசிச்சு பாருங்க. ஒரு சார்பு நிலை இல்லாத பொழுதுதான் நமக்கு சங்கடமா மாறுது. சார், என் பேச்சை நான் ஒரு தடவை முடிவு பண்ணிட்டேன்னா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன் அப்படின்னு இருந்தா நீ சிங்கிளாவே இருந்துரு.
ம்.
நீங்க திருமணம் பண்ணிட்டீங்கன்னா ஒரு ஃபண்டமெண்டலான விஷயம் புரிஞ்சுக்கணும். என்ன? We are not dependent, we are not independent, but we are interdependent அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும்.
தம்பி ஹிந்தியில் என்னமோ சொன்னீங்க, ஆனால் நல்லா சொன்னீங்க. ம்.
ஐயா, அது மலையாளம்.
ஓ.
அப்போ நீங்க இன்னைக்கு தேதியில சார் உண்மையை உடைச்சு பேசுவோமா?
ஆ.
ஆண் என்ன பெண் என்ன எல்லாம் உடைச்சு பேசுவோமே. ஒரு ஆண் எல்லாரிடமும் தோற்க தயாராக இருக்கிறான், ஆனால் தன் மனைவியிடம் தோற்பதற்கு தயாராகவே இல்லை. இதான உண்மை.
ஆ.
ஒரு பெண் எல்லாரிடமும் தோற்பதற்கு தயாராக இருக்கிறாள், ஆனால் தன் கணவனிடம் மட்டும் தோற்பதற்கு தயாராகவே இல்லை. ஒரு ஆணும் பெண்ணும் தோற்பதற்கு தயாராக இல்லாத ஒரு இடம் சங்கடம் தான். நான் எப்படி சொல்றேன், ஒரு மனைவி கணவனிடம் தோற்பதற்கு தயாராக இருந்தால், ஒரு கணவன் மனைவியிடம் தோற்பதற்கு தயாராக இருந்தால் அந்த இடம் குடும்பம் ஜெயிக்கும் என்பதுதான் எங்கள் அணியின் வாதம். சார், வள்ளுவர் அழகா சொல்றார், ஊடலில் தோற்றவர் வென்றார் அப்படிங்கிறார். இங்க நல்லா வளர்ந்தவங்க இல்லறத்துல இருக்கிறவங்க சொல்ற இருக்கிறதுனால சட்டுல ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். சார், இல்லற இன்பத்துல கூட தன்னுடைய இன்பம் தன்னுடைய திருப்தின்னு இல்லாம அடுத்தவருடைய இன்பம் அடுத்தவருடைய திருப்தின்னு தோற்பதற்கு யார் தயாராக இருக்கிறார்களோ அடடா அந்த வாழ்க்கை அற்புதமான வாழ்க்கை, ஆனந்தமான வாழ்க்கைன்னு வள்ளுவர் சொல்றார். அப்ப அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை வாழுங்கள் அப்படின்னு இந்த பிரபஞ்சம் சொல்லி கொடுத்தா 3 பேர் அணி சேர்ந்துக்கிட்டு இங்க வந்து சங்கடம்னு பேசுறது, நோட்ஸ் வேற எடுக்கிறது. மேடம் 7 மணிக்கு முடிக்கணும் பட்டிமன்றத்தை.
தம்பி மணி திரும்பி பாருங்க, 7 மணிக்கு முடிக்கிறாராம். ம்.
அப்போ இன்னைக்கு எல்லா இடத்துலயும் அப்படிதானே இருக்கு. இப்போ சார் ஒரு அருமையான கவிதை ஒண்ணு படிச்சேன்.
ஆ.
இது கவிதையா நீங்க கேட்கக்கூடாது, படிச்ச இடத்துல கவிதைன்னு போட்டிருந்தோம். மன்னிப்பு கேட்கிறேன் அவளிடம்,
ம்.
மன்னிப்பு கேட்கிறேன் அவளிடம், தவறுக்கு அல்ல அவளை தவறவிடக் கூடாது என்பதற்காக அப்படின்னு அந்த கவிதை போட்டிருக்கு. அப்போ ஒருத்தரை ஒருத்தர் தவற விடவே கூடாதுன்னு வாழற வாழ்க்கை முறை இருக்குல்ல, நாங்க அந்த முறையில வாழும் பொழுது திருமண வாழ்க்கை சந்தோஷம் அப்படின்னு சொல்றோம். நீங்க வாழுகின்ற முறை தப்பாக இருந்தால் திருமண வாழ்வை சங்கடம் என்று குறை கூறுவதற்கு உங்களுக்கு அதிகாரம் இல்லை. அப்ப நீங்க வாழ்க்கையை கரெக்டா வாழணும், அப்பதான் நீங்க திருமண வாழ்க்கையை சந்தோஷமா சங்கடமானு பேச முடியும். சார் இன்னொரு சைக்காலஜி சொல்லட்டுமா? இவங்க எல்லாரும் சண்டை போடுறதை பத்தி கூட நிறைய பேசுனாங்க. வாழ்க்கையில யாருக்கு சார் சண்டை வராது? சார் திருமணமான எல்லாருக்கும் சண்டை வரும், எல்லா கணவன் மனைவிக்கும் சண்டை வரும். ஆனா சண்டையை யாராவது சங்கடம்னு சொல்ல முடியுமா? சண்டைங்கிறது சந்தோஷம். நீங்க உன்னிப்பா யோசிச்சு பாருங்களேன், ஒரு சில பேர்லாம் சண்டையை யாரோட எப்போ எப்படி போடணும்னு பிளான் எல்லாம் போடுவோம். எத்தனை மணிக்கு சண்டையை ஆரம்பிக்கணுங்கிறதே வீட்டில் ஒரு ப்ராஜெக்ட் பிளானாவே நடக்கும். வீட்டுக்கு போன உடனே பண்ணலாமா, ஊருக்கு போய் இறங்கின உடனே பண்ணலாமா, ஒரு நாளைக்கு அப்புறம் பண்ண ஆரம்பிக்கலாமா, யாராவது ஏதாவது சொன்ன பிறகு ஆரம்பிக்கலாமா, இது ஒரு பெரிய ப்ராஜெக்ட் பிளானிங்.
அதாவது ஒரு டேபிள் ஒர்க் மாதிரி பண்ணுவீங்க, எத்தனை மணிக்கு சண்டை போடலாம்.
ஒரு டேபிள் ஒர்க். ஒரு சைக்காலஜி சொல்லட்டுமா? சண்டை போட்டதுனால கூட இருக்கிற குழந்தைங்களுக்கோ சுத்தி இருக்கிறவங்களுக்கோ வேணா சங்கடமா இருக்கலாம். ஆனா சண்டை போடுறவங்க எப்பவுமே சந்தோஷமா தான் இருப்பாங்க. ஏன் தெரியுமா?
அருமையான கருத்து. கீறி ஆத்திக்கிறதும்பாங்க. கீறி ஆத்திக்கிறதுனா மனசுல வச்சுக்கிட்டு வெம்பாம கேட்டுட்டா நிம்மதியா இருக்கும், அதானே சொல்றீங்க?
அதேதான் சார், ஒரு விஷயத்தை நம்ம சொல்ல முடியாம தவிச்சு கடைசியில் அது ஆணோ பெண்ணோ சொல்லி முடிச்சோம், எஸ் சொல்லிட்டோம் அப்படின்ற ஒரு திருப்தி வருது இல்ல சார், அந்த திருப்தியை நாங்க சந்தோஷம்னு சொல்றோம்.
மனுஷன் நல்லா சண்டை போட்டிருக்காரு.
அந்த திருப்தி சார், எங்க வீட்டுல சண்டையெல்லாம் வரதே இல்லை. ஏன் தெரியுமா? நேத்து கூட அப்படிலாம் கிடையாது.
நீங்களும் அந்த அன்பரச மாதிரி அப்படியே.
நேத்து கூட எங்க மனைவி சாயந்தரம் கேட்டாங்க, நான் ஒரு 2 மணி நேரம் வெளியில போறேன், உனக்கு ஏதாவது வேணுமான்னு கேட்டாங்க. நீங்களும் அதே தானே நினைச்சீங்க? நான் நினைச்சதுல தப்பு இல்லைல்ல, இதை விட எனக்கு வேற என்னமா வேணும்னு கேட்டேன்.
எது 2 மணி நேரம் உங்க மனைவி வெளியில போகும்போது தனியா இருக்கிறதே சந்தோஷமா இருக்கு.
அவ்வளவுதான். இன்னைக்கு காலையில நான் வாக்கிங் போறேன், நான் வாக்கிங் போறேம்மான்னு சொன்னேன். அவங்க அதுக்கு என்ன சொன்னாங்க? வாக்கிங் போனா வாக்கிங்கோட திரும்ப வந்துட்டு கோமல விலாசில் பொங்கலும் வடையும் சாப்பிட்டு வராதேன்னாங்க.
நடந்ததே வேஸ்டா போயிடும்.
இது நம்ம நேற்று பேசுனதுக்கு இன்னைக்கு கவுண்டர். ஆனா அதுக்கெல்லாம் சண்டை போடக்கூடாது. நமக்கு வாக்கிங்க்கு பர்மிஷன் கிடைக்குதான்னு கிளம்பி போயிட்டே இருக்கணும், வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். இதெல்லாம் யோசிக்கணும். அதே மாதிரி சார் இன்னொரு பெரிய பிரச்சனை, நீ என்னை புரிஞ்சுக்கிறதே இல்லை, நீ என்னை புரிஞ்சுக்கிறதே இல்லை. நீங்க ராஜா ராணியில நயன்தாரா சொல்ற மாதிரி கடைசி வரைக்கும் நான் என்ன சொல்ல வரேன் நீ புரிஞ்சுக்கவே மாட்டேல்ல அப்படின்னு சொல்லாத மனைவிமார்கள் உண்டா? இல்லைன்னா நான் என்ன ப்ரெஷர்ல இருக்கேன், நீ எப்ப இந்த எதை எப்ப பேசணும்னே உனக்கு தெரியல அப்படின்னு சொல்லாத கணவன் உண்டா? ஆனா ஒரு விஷயம் சொல்லட்டுமா, நீங்க நல்லா உன்னிப்பா யோசிச்சு பார்த்தீங்கன்னா, கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் சார். ஒண்ணுமே இல்லை சார், வீட்டில் என்னெல்லாமோ வாங்குவாங்க, என்னெல்லாமோ தூக்கி போடுவாங்க, இங்க இருக்கிறத அங்க மாத்துவாங்க, அங்க இருக்கிறத இங்க மாத்துவாங்க, வீட்டில் இருக்கிற மனைவி எல்லாம் பண்ணுவாங்க. இந்த பெண்கள் அழகுணர்ச்சியோடு இருக்கிறவங்க தான் பண்ணுவாங்க. ஆனா ஒரு கணவன் ஒரு ஸ்பூனை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் மாத்தி வச்சிருட்டுமே, கதை முடிஞ்சது சார், கதை முடிஞ்சது. ஒரு அருமையான கவிதை ஒருத்தன் எழுதுனா, நாம் துடைத்த பாத்திரத்தை மீண்டும் மனைவி துடைப்பதெல்லாம் போகிற போக்கில் அவள் நமக்கு செய்யும் அவமானங்கள் அப்படின்ட்டு போனோம். அதை அழகா அப்படியே முடிச்சு போயிடுவாங்க. ஒரு ஆணுக்கும் அதே தான் நான் சொல்றேன். ஒரு ஆண்கிட்ட, கணவன் கிட்ட இதை செய்ய அப்படின்னு நீங்க சொல்லிட்டீங்களா, விட்டுறணும். சும்மா 6 மாசத்துக்கு ஒரு தடவை அவனை ஞாபகப்படுத்தக்கூடாது. அதை அவன் எப்போ செய்யறானோ அப்போ செஞ்சுட்டு போட்டோம். சார் நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், ஒருவரை ஒருவர் புரிந்து வாழ்ந்தால் நலம்தான், நான் இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் இன்றைய சூழலில் ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள முடியாது என்பதை புரிந்து கொண்டாலே திருமண வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்கும் சார். அதை விட என்ன தெரியுமா, அவங்கள அவங்களாவே இருக்க விடுங்க, அவங்கள அவங்களாவே அக்செப்ட் பண்ணிக்கோங்க, திருமண வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்களேன், ஒரு 60 வயது, 70 வயது, 80 வயது வரை வாழ்ந்த மனிதர்களைப் போல நாம இப்போ வாழ முடியாது, வாழ முடியறது இல்லைன்ற கவலை இங்க எத்தனை பேருக்கு இருக்கு? அந்த உண்மையை ஒத்துக்கிற தைரியம் எத்தனை பேருக்கு இருக்கு? அது முடியாது. அவர்கள் தலைமுறை போல் நம்மால் வாழ முடியாது. அதற்கு காரணம் என்ன தெரியுமா? அவங்கெல்லாம் அன்னைக்கு போட்ட சண்டையை அன்னைக்கே முடிச்சிருவாங்க. நம்மெல்லாம் 1947 மாமியார் சொன்னதை இன்னும் ஞாபகம் வச்சுட்டு இருக்கிறதுனால தான் நமக்கு அவ்வளோ சங்கடமும் வரும் சார். அப்ப நம்ம சங்கடத்தையும் எப்படி சந்தோஷமா மாத்தணுங்கிறதான் வாழ்க்கை. இறுதியா எப்படி சொல்லி முடிவு பண்றேன், திருமணமும் திருக்குறளும் ஒண்ணுதான். நீங்க திருக்குறளை மனப்பாட பகுதியா பள்ளிக்கூடத்துல படிக்கும்போது ஒரு அர்த்தம் வரும். கல்லூரி வாழ்க்கையில வயதானதுக்கு அப்புறம் வேலைக்கு போனதுக்கு அப்புறம் நீங்க வந்து திருக்குறளை படிச்சீங்கன்னா வேற ஒரு அர்த்தம் வரும். திருமணம் ஆகி ஒரு 50-60 வயதுல திருக்குறள் படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு வேற ஒரு அர்த்தம் புரியும். திருக்குறள் ஒண்ணுதான், ஆனா வேற வேற அர்த்தங்கள் புரியும். திருமணமும் அப்படிதான். 20 வயதில் திருமணம் என்பது ஆசை, 40 வயதில் திருமணம் என்பது தேவை, 60 வயதில் திருமணம் என்பது வாழ்க்கை. நீங்கள் வாழ்ந்தவர்களிடம், அப்படி வாழ்ந்தவர்களிடம் திருமணம் என்ன என்பதை கேட்டு பாருங்கள், அவர்கள் சந்தோஷம்தான் என்று சொல்லுவார்கள். காரணம் ஒன்றே ஒன்றுதான், அவர்களுக்கு வாழவும் தெரியும், வாழ்க்கையும் தெரியும் என்று சொல்லி நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக.